ஹாய், வணக்கம். இதுக்கு முன்னே நாம் கற்காலம்னா என்னன்னு பார்த்தோம். கற்காலத்தை 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. 1 பழைய கற்காலம், 2 இடைநிலை கற்காலம், 3 புதிய கற்காலம். இதில் இன்னைக்கு நாம் பழைய கற்காலம் பற்றி பார்க்கலாம். பழைய கற்காலத்தோட காலம் கிமு 2.5 மில்லியன்ல இருந்து கிமு 30,000 வரை இருக்குது. கிமு 2.5 மில்லியனுக்கும் கிமு 30,000க்கும் இடையில் மிகப்பெரிய இடைவெளி இருப்பதால் இதை மேலும் 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. இதை ஏன் இப்படி பிரிச்சிருக்காங்கன்னா நமக்கு சுலபமாக புரிஞ்சுக்கிறதுக்காக தான். 1 கீழ் பழைய கற்காலம், 2 இடைநிலை பழைய கற்காலம், 3 மேல் பழைய கற்காலம். இப்போ இதோட கால வரையறை பற்றி நம்ம பார்க்கலாம். கீழ் பழைய கற்காலத்தோட காலம் கிமு 2.5 மில்லியன்லேருந்து கிமு 1,20,000 வரை இருந்துச்சு. அப்புறம் இடைநிலை பழைய கற்காலத்தோட காலம் கிமு 3 லட்சத்துலேருந்து கிமு 30,000 வரை இருக்கிற காலகட்டத்தை இடைநிலை பழைய கற்காலம்னு சொன்னாங்க. அப்புறம் மேல் பழைய கற்காலம் வந்து கிமு 30,000த்துலேருந்து கிமு 10,000 வரை இருக்கிற காலகட்டத்தை மேல் பழைய கற்காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ கீழ் பழைய கற்காலம் பற்றி பார்க்கலாம். கிமு 2.5 மில்லியன் ஆண்டுகளில் மனித இன பரிணாம வளர்ச்சியில் தோன்றிய ஹொமினிடுகளிலிருந்து தான் இந்த காலகட்டம் ஆரம்பமாகின்றது. இந்த மனிதர்கள் பெரும்பாலும் தாவர உணவுகளையும் பிற விலங்குகளால் அடித்து கொல்லப்பட்ட விலங்குகளின் மிஞ்சிய மாமிசங்களையும் உண்டு வாழ்ந்தார்கள். இவர்களுக்கு ஒரு நிலையான இடம் இல்லை. இவர்கள் தென்னாப்பிரிக்காவில் உள்ள சமவெளி பகுதிகளில் வாழ்ந்தார்கள்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க தோற்றம் குரங்கு மாதிரியும் இல்லை, மனிதர்களை மாதிரியும் இல்லை. அதனால் இவங்களுக்கு ஹோமினிட் அப்படின்னு பேர் வச்சாங்க. பொதுவாக விலங்குகளுக்கு தங்களை பாதுகாத்து கொள்ள கூர்மையான பற்கள், நகங்கள், தோல், உருவம் இருக்கிறது மாதிரி இவங்களுக்குன்னு எந்த ஒரு பாதுகாப்பு அமைப்பும் இல்லை. அதனால் மற்ற விலங்குகளிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள இவர்கள் கற்களையே பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இவர்கள் பயன்படுத்திய அந்த கற்களில் இருந்துதான் கற்காலம் மட்டும் இல்லை, மனித நாகரிகமே ஆரம்பமாகுது. இவங்க ஆரம்ப கட்டங்களில் ஆடைகள் இல்லாமல் தான் இருந்தாங்க. அதற்கு சாட்சியாக இவர்கள் வரைந்த ஓவியங்களும் கற்சிற்பங்களும் கிடைச்சிருக்கு. அதன் பிறகு இலைகள், பட்டைகள் இதெல்லாம் வந்து ஆடைகளாக உடுத்த ஆரம்பித்தாங்க.
இவங்களுக்குன்னு ஒரு நிலையான இடம் இல்லை. உணவுக்காக மற்ற இடங்களுக்கு செல்லும் நாடோடிகளாக தான் வாழ்ந்தார்கள். இப்படி நாடோடிகளாக சுற்றும்போது இவங்க தனி மனிதர்களாக போகல. ஏன்னா பிற விலங்குகளிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள குழுக்களாக தான் செயல்பட்டார்கள். இப்போ இருக்கிறத விட பல கொடிய விலங்குகள் அப்போ இருந்தது. அதனிடமிருந்து பாதுகாத்து கொள்ள இவர்கள் குழுக்களாக தான் செயல்பட வேண்டிய கட்டாயம் இருந்தது. இப்படி சிறு சிறு குழுக்களாக நிறைய குழு அமைத்திருந்தாங்க. உணவுக்காக இடம் விட்டு நகர்ந்து கொண்டே இருந்ததுனால இவர்கள் உலகம் முழுவதும் உள்ள நிலப்பரப்புகளில் பரவினார்கள். உலகின் நிலப்பரப்பு பிரியும் போது இப்படி பிரிந்த மனிதர்கள்தான் இன்று அமெரிக்கர்களாகவும் இந்தியர்களாகவும் அரேபியர்களாகவும் தென்னாப்பிரிக்கக்காரர்களாகவும் சீனர்களாகவும் இன்னும் பிற குழுவினராகவும் இருக்கிறார்கள். இவங்களுக்கு தீ பற்றி தெரிஞ்சிருந்தது. ஏன்னா காடுகளில் அப்பப்போ மரங்கள் உராய்வினால் தீப்பிடிச்சு எரியும். அதனால அவங்களுக்கு நெருப்பு பற்றி தெரிஞ்சிருந்தது. ஆனால் நெருப்பு எப்படி உருவாக்குறதுன்னு தெரியாது. இவங்களுக்கு இயற்கை சீற்றங்களை கண்டு ரொம்ப பயம் இருந்திருக்கு. அதனால எதையெல்லாம் பார்த்து இவங்க பயப்படுறாங்களோ அதையெல்லாம் கடவுளாக வழிபட்டார்கள். கீழ்ப்பழைய கற்கால மக்களோட மொழி பற்றி பார்க்கணுன்னா முதல்ல அவங்க சைகை மொழிகளை தான் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் மனித உணர்ச்சிகளை வெளிப்படுத்த சில ஒலிகளை பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது எச்சரிக்கை செய்கிறதுக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆபத்தில் சிக்கிக்கிட்ட பிறகு மற்றவர்களை அழைக்கிறதுக்கும் சில ஒலி குறியீடுகளை பயன்படுத்தினாங்க. வேட்டையாடுவதும் உணவு சேகரிப்பதும் தான் இவங்களோட முக்கிய வேலை. குழுக்களாக வாழ்ந்தார்கள்னு பார்த்தோம். ஆனாலும் இவங்களுக்கு தற்காலிக தலைமை இருந்ததே ஒழிய நிரந்தர தலைமைன்னு யாரும் இல்லை. ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் இருபாலரும் சமநிலையோடு தான் இருந்தாங்க. ஆண் வேட்டையாடினான், பெண் கிழங்கு, பழங்கள் போன்ற உணவுகளை சேகரிக்கிறது, குழந்தைகளை கவனிக்கிறது போன்ற வேலைகளை செய்தாள். இவங்களுக்கு தாவரங்கள், மூலிகைகள் பற்றிய அறிவு நிறைய இருந்தது. இவங்க நெருப்பு கண்டுபிடிக்கப்படும் முன்பு வரை எல்லா உணவுகளையும் பச்சையாக அப்படியே தான் சாப்பிட்டாங்க. இவங்களோட தொழில்நுட்பத்திறன் அப்படின்னு என்ன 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 எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, இவங்களுக்கு பொருட்களை குளிரில் உறைய வைக்க தெரியும், காய வைக்க தெரியும். மெழுகு, களிமண் பயன்படுத்தி காற்று புகாத மாதிரி அடைத்து உணவு கெட்டு போகாமல் பாதுகாத்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு தொழில்நுட்பமான்னு கேட்காதீங்க. அந்த காலத்தில் அவங்க இதை செஞ்சதே பெரிய விஷயம். கல் மட்டும் பயன்படுத்தலை, மரம், களிமண் போன்ற பொருட்களையும் பயன்படுத்தினாங்க. கற்களை நன்றாக கூர்மையாக செதுக்கி அதை ஒரு மரக்கட்டையில் நார் வச்சு நல்லா இணைத்து கோடாரி மாதிரி பயன்படுத்தினாங்க. இதேபோல் விலங்குகளிடமிருந்து பாதுகாக்கவும் வேட்டையாடவும் கூர்மையான கற்கள் மூலம் ஈட்டி மாதிரி கூட செஞ்சுருக்காங்க. இவங்க எல்லா தேவைகளுக்கும் கற்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. மரம், எலும்பு போன்றவற்றில் செஞ்ச கருவிகளும் பயன்பட்டு வந்தன. இருந்தாலும் அதன் சிறப்பியல்பாக உள்ளது கற்கருவிகளே. இதோடு தோல், தாவர இலைகள் போன்றவற்றையும் பயன்படுத்தி தான் இருக்காங்க. இருந்தாலும் அதெல்லாம் விரைவில் அழிந்து விடக்கூடியதாக இருந்ததால் இன்று நமக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தா சொல்லியிருக்கலாம். இலை, பட்டை, விலங்குகளின் தோல் இதையெல்லாம் ஆடைகளாக உடுத்தி இருக்காங்க. அப்புறம் இவங்களோட வசிப்பிடம் எதுன்னு பார்த்தா குகைகள். இந்த காலத்தில் தான் மனிதன் மீது பெரிய தாக்கங்கள் ஏற்படுத்திய பல பெரிய காலநிலை மாற்றங்கள் ஏற்பட்டன. அதாவது அந்த பனிக்காலம்னு சொல்கிற அந்த ஐஸ் ஏஜ்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த காலத்தில் தான் இருந்துச்சு. அதனால் மனிதன் மேலும் மேலும் பல புதிய விஷயங்களை கண்டுபிடித்து முன்னேறினான். கஷ்டம் வரும்போது தான் மனிதன் முன்னேறுகிறான். கீழ் பழைய கற்காலத்திலேயே நெருப்பு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதோட சற்று சிக்கலான கற்கருவிகளையும் கண்டுபிடிச்சாங்க. அதோடு இவர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து ஆசியாவை நோக்கி பரவினார்கள். சீனாவில் உள்ள சூக்கோடியன் களங்கள் இதனை எடுத்து காட்டுகின்றன. இப்போ நடு பழைய கற்காலம் பற்றி பார்க்கலாம். கிமு 3 லட்சத்துலேருந்து 30,000 வரை உள்ள காலகட்டத்தை நடு பழைய கற்காலம்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் பெரும்பாலும் உலகம் முழுவதும் பரவிவிட்டார்கள். இவங்க உணவுக்காக மட்டும் இடம்பெயரவில்லை. அந்த காலத்தில் கடுமையான பனியும் வெப்பமும் இருந்தது. அதனால் தங்களை பாதுகாத்து கொள்ள வசதியான இடங்களை தேடி இடம் விட்டு இடம் நகர்ந்தார்கள். இந்த காலகட்டத்தில் இயற்கையை இறைவனாக வழிபட்டார்கள். அப்புறம் தீய சக்திக்கு எதிராக சமய சடங்குகள் நடத்தும் பழக்கமும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, தாயத்து கட்டும் பழக்கம் கூட இருந்திருக்கு. அதுவரை நாடோடிகளாக இருந்தவர்கள் ஒரு இடத்தில் நிலையாக வாழ ஆரம்பித்தார்கள். அதற்கு சாட்சியாக கற்பாறைகளால் வீடு கட்டின அந்த ஆதாரங்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, கற்களையும் மணலையும் பயன்படுத்தி கூட வீடு கட்ட ஆரம்பித்தார்கள். மேலும் ஆடு, கோழி போன்ற விலங்குகளை வளர்த்தார்கள். இதனால் ஒரு நிலையான சமுதாயம் உருவானது.
மேல் பழைய கற்காலம். மேல் பழைய கற்காலம் கிமு 30,000த்திலிருந்து கிமு 10,000 வரை உள்ள காலகட்டம்தான் மேல் பழைய கற்காலம். மேல் பழைய கற்காலத்திலும் இடை கற்காலத்திலும் மனிதர்கள் தொடக்க கால வகை ஓவியங்களை வரைய ஆரம்பித்தார்கள். இறந்தோரை அடக்கம் செய்தல், சடங்குகள் செய்தல் போன்ற சமயம் சார்ந்த நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டார்கள். கலையும் சமயமும் இந்த காலகட்டத்தில் இருந்துதான் ஆரம்பமாகுது. குகை ஓவியங்கள் மூலம் இந்த கீழ் பழைய கற்கால சான்றுகள் உலகம் முழுவதும் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. தமிழகத்திலும் நமக்கு பல சான்றுகள் கிடைச்சிருக்கு. இவங்களோட மொழி பற்றி பார்க்கணுன்னா சில குறியீட்டு ஒலிகளை இவங்க மொழிகளாக பயன்படுத்தினாங்க. அதன் மூலம் தங்கள் கருத்துக்களை மற்றவர்களுக்கு தெரிவித்தார்கள். அது மட்டும் இல்லை, ஓவியமாகவும் வரைந்தார்கள். இந்த ஓவியங்கள் இன்னும் பல குகைகளில் நமக்கு பார்க்க முடியும். மேலும் இந்த ஓவியங்களே காலப்போக்கில் எழுத்துக்களாக கூட மாறியிருக்கலாம். எண் குறியீடாக கோடுகளையும் ஓவியங்களையும் பயன்படுத்தினாங்க. இந்த காலகட்டத்தில் எழுத்து உருவாக்கும் முயற்சி நடந்திருக்கும்.